இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். எசாயா புத்தகம் 55வது அதிகாரம் 8ஆம் திருவசனம் இவ்வாறு சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல என்று சொல்றார். என் எண்ணம் வேறு, உங்க எண்ணம் வேறு. ஆண்டவருடைய வார்த்தை. எசாயா 55:8. ஒரு சின்ன ஒரு கதை, முல்லா கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க நீங்க, நன்னறி கதைகள் எல்லாம். ஒரு முறை முல்லா என்ன பண்றார், ஒரு திருமணத்திற்கு அழைக்கப்படுறார். திருமணத்திற்கு முல்லா போறார். அப்படி போகும்பொழுது அவருடைய உடை அவ்வளவு நாகரிகமாக இல்லை, ஒரு அழுக்கு உடை அணிந்து அந்த விசேஷத்துக்கு போகிறார். அப்போ அங்கே இருக்கிற காவலாளி என்ன பண்ணுறார், செக்யூரிட்டி, இவரை உள்ள அனுமதிக்கலை, உடனே அவமதிச்சு வெளியே போன்னு சொல்கிறார். முல்லா மன வருத்தப்பட்டவர் நம்ம திரும்பி போகிறார். போயிட்டு ஒரு சலவை செய்கின்ற ஒரு இடத்துக்கு கடைக்கு போகிறாரு. துணி கடையிலேயே அந்த லாண்ட்ரிக்கு போகிறார். போயிட்டு நல்ல ஒரு துணி கொடுங்க சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு நல்ல ஒரு பட்டாடையை வாங்கி உடுத்திக்கிட்டு திரும்ப அந்த விசேஷத்துக்கு போகிறார். அப்படி போன உடனே அந்த காவலாளி வாங்க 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 என்று அதீத வரவேற்பு. உடனே முல்லா என்ன பண்ணுறார், அங்கே அந்த விசேஷ வீட்டுக்கு போயிட்டு கலந்துக்கிட்டு சாப்பாட்டு அறைக்கு போகிறார். அங்கே அவருக்கு அற்புதமான சுவையான விருந்து உணவு பரிமாறப்படுது. அப்போது என்ன பண்ணுற முல்லா என்ன பண்ணுறாரு, எல்லா சாப்பாட்டையும் எடுத்து தன்னுடைய ஆடைக்கு உண்ண சாப்பாடு கொடுக்குறாரு. இந்த சாப்பிடு, இந்த துணி சாப்பிடு, இந்த துணி சாப்பிடு என்று அந்த எல்லா உணவுகளையும் தன்னுடைய துணியை சாப்பிட சொல்லி அவர் செய்கிறாரு. அங்கே இருக்கிற எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, வித்தியாசம் என்ன மாதிரி செய்கிறாரு, என்ன இருக்கு. அப்போ அந்த விஷயம், அந்த விசேஷத்தினுடைய அந்த வீட்டுக்கு அந்த அவர் வராரு, வீட்டு அந்த விசேஷத்துக்கார அவர் வராரு. வந்து முல்லா பார்த்து, ஐயா என்ன செய்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்ததை சொல்கிறாரு. இந்த ஆடையை பார்த்து தான் என்ன பண்ணாங்க, உள்ள உடைய காவலாளி அனுமதிச்சாங்க. அப்போ எனக்கு மதிப்பு கிடையாது, இந்த ஆடைக்கு தான் மதிப்பு என்று சொல்ல அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிகவும் வெட்கி தலை குனிந்தார்களாம். சகோதரர்களே, வெளித்தோட்டத்தை தான் மனுஷன் பார்க்குறான். அது கடவுள் வெளித்தோட்டத்தை கிடையாது, உள்ளத்தை ஆண்டவர் பார்க்கிறார்.
சவேருடைய வார்த்தை தான், சவேருடைய மனமாத்தி வார்த்தை தான். ஒருவன் உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்தால், ஆன்மாவை கரைப்படுத்தி கொண்டால் என்ன பயன்னு சொல்றார். அந்த ஆன்மாவையே ஆண்டவர் பார்க்கிறார். இந்த முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். தாவீதை அபிஷேகம் செய்ய ஆண்டவர் சாமுவேல் அனுப்புறாரு. சாமுவேல் தாவீது ஈசாயுடைய மூத்த பிள்ளையை பார்த்து முடிவு செய்தார். இவர் தான் அரசாக இருக்க முடிவு செய்தார். அவர் ஆண்டவர் ஆலயத்தில் இவராக தான் இருக்கணும் என்று முடிவு செய்து அவரை அபிஷேகம் செய்ய முற்படுறாரு. அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பது கிடையாது. மனிதர் முகத்தை பார்க்கிறார், ஆண்டவரோ அகத்தை பார்க்கிறார் என்றார். சகோதரர்களே, கடவுள் அகத்தை பார்க்கிறார். முகத்தை பார்த்து, ஆடை அலங்காரத்தை பார்த்து இல்லையா, அவன் வந்து கடவுளுக்கு ஜால்ரா போடுறதை பார்த்து, இதை பார்த்து கடவுள் ஒருவனை ஆசீர்வதிப்பது கிடையாது. நற்செய்தி பாருங்க பார்ப்போம். அற்புதமான நற்செய்தி இன்னைக்கு, மிக அற்புதமான நற்செய்தி இன்னைக்கு. இயேசுடைய சீடர் என்ன பண்றாங்க? எங்க போய் புதைச்சிட்டு வராங்க. வரும்பொழுது பசி, அவங்களுக்கு பசி வேதனை. ஒரு வயலுக்கு போயிட்டு என்ன பண்றாங்க? கதிர்களை கொய்து அதை சுத்தப்படுத்தி சாப்பிட்றாங்க. இதை பரிசேயர் பார்க்குறாங்க. அது ஓய்வு நாள். உடனே ஏசப்பாட்ட கம்ப்ளைண்ட், போதகராங்க பாருங்க, உங்க சீடர்கள் ஓய்வு நாளில் செய்யக்கூடாத செய்கிறாங்க. ஓய்வு நாளில் ஒரு கதிரை கொய்து அதை சுத்தம் செய்து சாப்பிடுவது ஒரு சமையலுக்கு சமமான ஒரு காரியம் அது. அங்கே பார்த்தீங்களா, இவர்கள் கடவுளுடைய சட்டத்தை மீறுறாங்க, ஓய்வு நாளில் செய்யக்கூடாத செய்கிறாங்க பாருங்க. அது அற்புதமான நிகழ்வு யாரோட சொல்றாரு பாருங்க, இயேசு சொல்றாரு பாருங்க. 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்தில் இந்த நிகழ்வு வரும். தாவீது என்ன பண்ணுவார்? தன்னுடைய படை வீரர்களோடு வருவார், ஆலயத்தில் பார்ப்பார், பசிக்கும். அவர் சாமுவேலுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் பசிக்கும். அப்போ பசியாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்? ஆலயத்துக்கு பார்க்குற குருக்கிட்ட கேட்பார். அவருக்கு குரு எனக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லையே, ஆலயத்து அந்த அர்ப்பண அப்பங்கள் தான் உள்ளே இருக்குதுன்னு அந்த குரு சொல்லுவார். சரி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து இவங்க சாப்பிடுவாங்க. நல்லா கவனிக்கணும். மோசே சட்டப்படி, லேவியர் சட்டப்படி அந்த அர்ப்பண அப்பங்களை லேவியர்கள் தான் சாப்பிடணும். அது அவங்களுக்கு உரிமையான பொருள். அது அதை மோசே சாப்பிடுவார். இதை சுட்டி காட்டி, அப்போ நீங்கள் இல்லையா, நீங்க பெரிய அரசர்னு நீங்களா கருதுறீங்க இல்லையா, தாவீது அவர் சட்டத்தை மீறலையா? அப்ப சட்டத்தை மீறி அவரை நீங்கள் கௌரவப்படுத்தி வச்சிருக்கீங்களா நீங்க? அப்போ உங்களுக்கு வேண்டியவன் சட்டத்தை மீறினா நியாயம், வேண்டாதான் மீறினா தப்பா என்று ஆண்டவர் இவ்வாறு அங்கே கேள்வி எழுப்புகிறார். ஏன்னா வாயடிச்சு போறாங்க.
அவங்களுக்கு பசி சாப்பிட்றாங்க, அந்த ஒரு நல்ல எண்ணம் கூட இல்லாமல் உடனே ஒரு கேள்வி அங்க. வெற்று சடங்கையும் வெற்று ஆச்சாரங்களையும் இல்லையா, வெற்று இந்த நோன்பு இந்த சட்டங்களை வைத்துக்கொண்டு கடவுளை மகிழ்ச்சிப்படுத்த முடியும்னு பரிசேயர் நினைச்சாங்க. எச பார்த்து பாருங்க பார்ப்போம், இதையெல்லாம் வைத்த ஆண்டவரை நீங்கள் பண்ண முடியாது, ஆனால் திருப்திப்படுத்த முடியாது. சர்களே, இந்த வெற்று, இந்த வெளி ஆடம்பரங்கள், இந்த வெளி நிகழ்வுகள் ஆண்ட மனுஷன் வேணா திருப்திப்படுத்தலாம், கடவுளை திருப்திப்படுத்த முடியாது. எனவே உள்ள தூய்மையை ஆண்டவர் பார்க்கிறார், ஆன்மா தூய்மையை ஆண்டவர் பார்க்கிறார். திரும்ப சொல்ற பாருங்க பார்ப்போம், ஒரு உலகத்தையே வென்றாலும் ஆன்மாவை இழந்தால் அவனுக்கு பயன் கிடையாது. எனவே அந்த ஆன்மாவை சுத்தமாக வச்சுக்கோ, அந்த ஆன்மாவே ஆண்டவரை காணிக்க ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது இறையாசி நமக்கு நிறைய கிடைக்கும். நாளை சந்திப்போம்.